ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப வந்து முக்கியமான தகவலை பார்க்கலாம். ஈரான்ல நிலைமை வந்து மோசமா போய்கொண்டே இருக்கு. அதுவும் ஈரானுடைய IRGC படையை சேர்ந்தவரை விரட்டி விரட்டி வந்து இஸ்ரேலுடைய மொசாட் கொல்லக்கூடிய காட்சி இன்னைக்கு வெளியா இருக்கு. ரொம்ப வந்து ஒரு பதற வைக்கக்கூடிய காட்சின்னு தான் சொல்லணும். இப்படி விரட்டி விரட்டிலாம் வந்து சுட்டதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்பயோ போர் சமயத்துல நடந்திருக்கும். ஆனா இப்ப போரே இல்லாத சமயத்துல கூட இஸ்ரேலுடைய மொசாட்டை சேர்ந்த உளவாளிகள் உள்ள போய் அவங்க வந்து ஜீப்ல வராங்க. அதே மாதிரி ஈரானுடைய IRGC சேர்ந்தவர் அவரும் வந்து ஜீப்ல போயிட்டு இருக்காரு. இந்த ஜீப்ல இருந்து அந்த ஜீப்புக்கு அவர் விரட்டி விரட்டி தாக்குறாங்க. அவர் பதிலுக்கு தாக்க கூட இல்லை, அவர் அங்கிருந்து தப்பிச்சு போறதுக்கான வேலையில தான் அவர் பாத்துட்டு இருக்காரு. அவர் ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு மேல விரட்டி விரட்டி அடிச்சு கடைசியில வந்து பாத்தீங்கன்னா சுட்டுட்டாங்க. இதே மாதிரி அங்கே வந்து பாத்தீங்கன்னா இப்ப 25 பேத்துக்கு மேல வந்து IRGCயை சேர்ந்தவங்க இறந்திருக்காங்க அப்படின்னு தகவல் வந்திருக்கு. இதெல்லாம் எதை வச்சு நடக்குதுன்னா அங்க நடக்கக்கூடிய பொதுமக்களுடைய போராட்டத்தை காரணமா வச்சு நடத்தப்படுது. பொதுமக்கள் போராடுறது ஊழலை நாங்க தவிர்க்கிறோம், அதை நாங்க வந்து ஒழிக்கிறோம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாங்க. ஆனா அதுக்குள்ள இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி பூந்துட்டாங்க. ஈராக் வழியாக ஊடுருவி அங்க ஈரானுக்குள்ள இப்ப போய் ஈரான்ல ஏற்கனவே அந்த 12 நாள் போர் வந்துச்சு பாருங்க. அப்பவே நமக்கு தெரியும் எத்தனை பேர் இஸ்ரேலை சேர்ந்தவங்க அங்க இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து ஈரான் திரும்ப திரும்ப புடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. பிடிக்க பிடிக்க உளவாளிகள் வந்துட்டே இருந்தாங்க. அவ்வளோ பேர் வந்து இஸ்ரேலை சேர்ந்தவங்க, கிட்டத்தட்ட 1000 பேர்லாம் ஊடுருவி இருந்தாங்க உளவாளிகளாக. ஊடுருவுறது அப்படிங்கிறது வெளியிருந்து உள்ள போறது. அதே நேரத்துல உள்ள இருக்கிறவங்களுக்கே காசு கொடுத்து செட் பண்ணிடுறாங்க. அங்கேயும் பாத்தீங்கன்னா கோமேனி அவர்களுடைய ஆட்சியை எதிர்க்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவங்க மேற்கத்திய கலாச்சாரங்களை விரும்பி அங்க இருக்கக்கூடிய கலாச்சாரங்களை விரும்பாமல் இருக்காங்க. ஈரான்ல இருக்கக்கூடிய ரூல்ஸ் எல்லாம் வயலேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹிஜாப் போட மாட்டோம், நாங்க பிக்னி போட்டுட்டு தான் இருப்போம்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி வந்து பாத்தீங்கன்னா அரைக்குறை ஆடையோடு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஈரான்ல என்ன பண்ணாங்க, உலாவுனாங்க. அதுக்கப்புறம் அவங்கள வந்து ஈரான் வந்து கைது பண்ணுச்சு. கைது பண்ண உடனே அமெரிக்கா தட்டி கேட்டுச்சு. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சில விஷயங்களை ஒரு நார்மலா இருக்கக்கூடிய ரூல்ஸ் எல்லாம் வந்து சொல்லியே என்ன பண்றாங்கன்னா அந்த மக்களை வந்து கிளர்ச்சி மாதிரி ஏற்படுத்தி விட்டு அந்த மக்கள் மூலமாக என்ன பண்ணிட்டாங்க, இப்ப இஸ்ரேலும் உள்ள நுழைஞ்சிட்டாங்க. இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணி காசை வாங்கிட்டு மக்களும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அங்க வந்து இந்த கூலி வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால உளவு தகவல் எல்லாம் வெளியே போயிட்டே இருக்குது. யார் மக்கள் யார் மொசாட்டுன்னே தெரியாம இருக்குது. இதுல வேற IRGC சேர்ந்தவங்களை வேற சுட்டிருக்காங்க. இது ஒன்னே காரணம் போதும் ஈரான் வெகுண்டு வந்து என்ன பண்ணலாம் இஸ்ரேலை தாக்குறதுக்கு. இருந்தாலும் இப்ப உள்நாட்டு கலவரம் எல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப ஹெவியா வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அதை கண்ட்ரோல் பண்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. மறுபக்கம் இஸ்ரேலும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தாக்கிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க ஈரானை, அமெரிக்காட்ட பர்மிஷனை வாங்கி வச்சுட்டு. ஏன்னா வந்து இஸ்ரேல் வந்து இப்ப வந்து ஈரானை தாக்குனாதான் அவங்களுக்கு கொஞ்சம் பலவீனமா இருக்கும்னு நினைக்கிறாங்க. மக்கள் வந்து அவங்க பக்கம் இல்லாதப்ப நம்ம தாக்கணும்னு நினைக்கிறாங்க. அதே சமயத்துல இப்ப ஈரான் தாக்குற ஐடியாவே இல்லாட்டினாலும் இஸ்ரேல் தாக்குறதுக்கு முன்னாடி நம்ம தாக்குனா மட்டும்தான் நம்மளால சமாளிக்க முடியும் அப்படிங்கிறதும் ஈரானுக்கு தெரியாம இல்லை. அதனால இப்ப யார் யாரை தாக்குவா அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க ஆய்வாளர்கள் எல்லாமே.
முதல்ல ஈரான் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து IRGC படையில இருக்கவங்களுக்கு ஈரான்குள்ளேயே ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமையை ஏற்படுத்துறாங்க அப்படிங்கும்போது இது சரியில்லை. பத்தாவதுக்கு இந்த சுலைமானி அவர்கள் இருக்காங்க பாருங்க, ஜெனரல் அவர்கள், அவர்களுடைய 6வது வருட நினைவு தினம் இப்ப நடந்துச்சு. அந்த நினைவு தினத்துல அத்தனை மக்கள் வந்து கலந்து கொண்டாங்க. மக்கள் எல்லாமே பாசமா அன்பாதான் இருக்காங்க. அவங்களுக்கு தெரியுது எப்படி எல்லாம் ரத்தம் சிந்தி வந்து இந்த இடத்த வந்து அமெரிக்காட்ட இருந்து காப்பாத்தி கொமேனி அவர்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்கன்ட்டு. ஆனா பொருளாதார நெருக்கடியின் காரணமாக ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, இப்ப வந்து சுலைமானி அவர்களுடைய உருவ சிலை என்ன பண்ணிருக்காங்கன்னா தீ வச்சு எரிச்சிருக்காங்க. அது இன்னைக்கு மறுபடியும் ஒரு பெரும் பிரச்சனையா இருக்குது. உள்நாட்டுக்குள்ளேயே சும்மா சாதாரண போராட்டம்லாம் இல்லாம பெரிய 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 கலவரங்கள் நடந்துட்டு இருக்குது. எப்ப வேணா ஆட்சி கவிழலாமோ, எப்ப வேணா போர் ஆரம்பிக்கலாமோ அப்படிங்கிற அளவுக்கான நிலைமை வந்துட்டு இருக்குது. ஈரானும் வந்து கண்ட்ரோல் பண்றதுக்காக முயற்சி பண்ணிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு நடுவுல 5வது முறையாக ரஷ்யாவுடைய விமானம் வந்துட்டு போயிருக்குது. எதுக்காகனா வந்து போர் பொருட்களை எல்லாம் கொடுக்கறதுக்கு. எப்பயுமே இந்த மாதிரி வரும், வந்தாங்கன்னா எப்பயாவது ஒரு தூரம் கொடுப்பாங்க, தேவையானதெல்லாம் வந்து பரிமாறுவாங்க. ஆனா 24 மணி நேரத்துல 5 முறை வந்துட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னா ஈரான் எதுக்கோ தயாராறாங்க. அதாவது போருக்காகத்தான் தயாரானா மட்டும்தான் இந்த மாதிரி போர் விமானங்கள் வரும். அந்த மாதிரி 5 தடவை விமானங்கள் வந்து சரக்கு இறக்குறாங்கன்னா அவங்க வந்து இஸ்ரேல் அட்டாக் பண்ண போறாங்க அப்படிங்கக்கூடிய சமிக்கைகள் தெரிவதாகத்தான் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஏன்னா 5 பிளைட் நிறைய வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்க ஆயுதங்களை இறக்கியிருக்காங்க. அவங்க அட்டாக் பண்ண வேண்டிய ஒரே ஆள் இந்த இஸ்ரேல் தான். அவங்கதான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமா இருக்கிறதுனால அவங்கள அட்டாக் பண்ணாவே போதும், இந்த கலவரமும் கட்டுப்படுத்தப்படும் சொல்லிட்டு நம்பப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். வேற மாதிரி வந்து இப்ப பாத்தீங்கன்னா போர் பிரச்சனை போயிட்டு இருக்கு. மறுபடியும் எல்லாம் முடிஞ்சுன்னு பார்த்தா முதல்ல இருந்து ஆரம்பிச்சு விட்டுருவாங்களாட்டு இருக்கு ஈரானே இஸ்ரேலுன்னு சொல்லிட்டு. 12 நாள் போர்லயே வந்து இஸ்ரேல் ஒண்ணுமே சாதிக்கல. இருந்தாலும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு சாதகமாக சில விஷயங்கள் ஈரானுக்குள்ள நடந்துட்டு இருக்கிறதுனால இதை பயன்படுத்திக்கலாம்னு பாக்குறாங்க. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம்.